வணக்கம். என்னுடைய பேர் சுபப்பிரியா. நான் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பேட்டரி கார் ஓட்டி மாற்றுத்திறனாளிகளுக்கான பேட்டரி கார் ஓட்டும் பணி செய்து வருகிறேன். கடந்த 6 வருடமாக செய்து வருகிறேன். இப்போ வந்து தூத்துக்குடி மாவட்டத்திலே முதல்ல ஹெவி லைசன்ஸ் எடுத்த முதல் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நான் தான். அது மூலமாக நான் டிரைவிங் ஹெவி லைசன்ஸ் எடுத்து மட்டும் இல்லாமல் மற்ற திருநங்கைகளுக்கு வந்து டிரைவிங் பயிற்சி, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் டிரைவிங் பயிற்சி அளிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அது சம்மந்தமாக நான் 4 மாவடியில் மோகன் லாசரஸ் அப்பாட்ட அப்ரோச் பண்ணியிருந்தேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு கார் வாங்கி கொடுங்க, அது மூலமாக என்னுடைய வாழ்வாதாரம் மட்டும் இல்லாமல் திருநங்கைகளுடைய வாழ்வாதாரமும் முன்னேறும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்ககிட்ட கேட்டிருந்தேன். அது சம்மந்தமாக எனக்கு இன்றைக்கி வந்து எஸ்பி ஆஃபீஸில் வச்சு பாலாஜி சரவணன் சார் மூலமாக எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு கார் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கண்டிப்பாக ஜீசஸ் ஃபெலோஷிப்பில் இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நிறைய திருநங்கைகள் வந்து கமர்ஷியலுக்கும் பெக்கிங்க்கும் தான் போயிட்டுருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் மாறதுக்கு என்ன முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் யோசித்தேன். யோசித்த முடிவு தான் இந்த டிரைவிங். இது மட்டும் அவங்களை இந்த டிரைவிங் பயிற்சி அவங்கள அப்படியே விட்டுற போகிறதில்ல. நிறைய பேருக்கு மானியத்தில் ஆட்டோ வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சியும் எடுக்க போகிறேன். அது போக நம்ம தூத்துக்குடியில் வந்து கார்ப்பரேஷனில் வந்து குப்பை வண்டி ஓட்டும் தொழில் வந்து இப்போ நிறையா குட்டியானெல்லாம் ஓட்டுறாங்க. அதே மாதிரி இவங்க டிரைவிங் படித்து முடித்த உடனே அவங்க மாநகராட்சி ஆணையர்கிட்ட, மேயர் சார்கிட்ட பேசி நான் அதுக்கு சம்மந்தமாக அவங்களுக்கு டிரைவிங் இந்த மாதிரி போகிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுவேன் அப்படிங்கிறதுனால நான் அந்த காருக்கு வேணும், எனக்கு இந்த மாதிரி பயிற்சி கொடுக்கறதுக்கு எனக்கு கார் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதனால் இயேசு விடுவிக்கிறார் ஐக்கியத்துலேருந்து எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு கார் கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.